Sir வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வந்து பிரசாந்த் கிஷோர் நேராக வந்து விஜய்க்கு 15% வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னார். இந்த தேர்தல் ரிசல்ட்டை பார்த்து விஜய் என்ன ரியாக்ஷன் சார் கொடுப்பாரு?
அட பாவி, ஏமாத்திட்டேப்பா. ravindranduraisamy சொன்னதுதான்ப்பா நியாயம். அவன் நியாயமாக சொல்கிறான், நாணயமாக சொல்கிறான். நீ என்கிட்ட ஒரு 200-300 கோடி வாங்கிறதுக்காக என்னை முகஸ்துதி பண்ணுறப்பா. அட பாவி பயலே, என் சினிமாவும் போயிடும், அரசியலும் போயிடும். ஆர்டி கரெக்டாக சொல்கிறான், அவன் சகாதேவன் மாதிரி. அப்போவே அவன் சொன்ன எதுவுமே சரியாகலைன்னு விஜய் மனசுக்குள்ள ஆர்டி is the great, நீங்கள்லாம் என்னை குழாய் அடித்து என் பைசாவை என்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு வேலை பார்க்குறீங்களா, நான் இப்படி சொன்னால் சந்தோஷப்படுவேன்னு நினைக்கிறீங்களான்னு இப்போ தான் விஜய் புரியும். அதுவும் ஜான ஆரோக்கியசாமிகிட்டெல்லாம் கொடுத்துட்டனே பைசாவை, என்ன செய்ய, அந்த பைசாவுக்குள்ளே வேலையை செய்து தொலையிட்டு ஜனநாயகத்துக்காவது பயன்படட்டு, இன்னும் ஜனநாயகம் படத்துக்காவது பயன்பட்டுன்னு நினைப்பார். ஆனால் இப்போ அதுலேயும் ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டார். அந்த வியூஸ் வந்து Beast, Leo, greatest of the all time அளவோடு போகலை, அதுக்கு பாதி தான் போயிருக்குன்னு அந்த மைனராக அந்த யூடியூப் ரிட்டர்ஸ் ஒரு தம்பி பார்த்தேன்.
ம் ம்
ஏன்னா நான் பார்க்கல, மற்றவங்க அனுப்பியிருந்தாங்க. யார் அனுப்பியிருந்தா? ஒரு உடையார் பையன், அந்த சமூக நீதி பேரவையில் இருக்கக்கூடிய பையன், நாம் தமிழர் சப்போர்ட் பையன், அந்த என் தம்பி தான் ஒருத்தன், பாலான்னு நினைக்கிறேன், அவர் தான் அனுப்பியிருந்தார்.
ம்
பார்த்தேன். அது என்ன சொல்லுதுன்னா, விஜய்க்கு மற்ற படங்கள் முத நாள் ரிலீஸ் ஆகி அந்த சாங்ஸ் ரிலீஸ் ஆகும்போது பார்த்த வியூஸுக்கு பாதி தான் இருக்குங்கிறத சொல்கிறார்.
ஓகே.
பீஸ்ட்டு இதுக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் பாதிங்கிற லெவலுக்கு தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பாதி கொஞ்சம் கூட இருக்கலாம்.
ம் ஓகே.
பெருசாக வியூஸ் விழுந்துட்டு இருக்கிறாரு. அவர் அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, அந்த கரூர் மேட்டரில் லீடர்ஷிப் இல்லாமல் மக்களை பார்க்காம வந்துட்டாருங்கிறதுல மக்கள் இவர் லீடரே இல்லை, ஹீரோவே இல்லைங்கிற மாதிரி ஒதுக்கிட்டாங்கங்கிற அந்த ரீசனை அவர் சொல்கிறாரு.
ஓகே.
எனக்கு அதில் என்ன தோணுதுன்னா, பாஜக இவருக்குள்ள நெக்ஸஸ் வந்து அது உண்மையோ பொய்யோ, கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் வந்து மைனாரிட்டிஸ் ரொம்ப அலர்ட்டாக இருப்பான்.
ம் ஓகே. ம்
When in doubt cut its outs.
ம்
அப்போ ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கிறவன் இருக்குமோன்னு சந்தேகம் வந்தாலே காலி பண்ணிடுவான்.
ஆமாம்.
அப்போ அவனுக்கு விஜய் வந்து இல்லை, இது ஸ்டாலினுக்கு எதிராக மோடிக்கு ஆளாக தான் வராரு, இவர் பட சாங்ஸை நம்ம ஏன் பார்க்கணுன்னு அவன் அந்த சாங் மற்ற பீஸ்ட்டு இந்த லியோலாம் அரசியல் இல்லாத போது பார்த்த வேகத்தை இதில் காட்டலைன்னு நினைக்கிறேன். கிறிஸ்டின் முஸ்லீம்ஸு அந்த ஃபேன்ஸ் தான் அதை விரும்பலை, விஜய்க்கு ஆளாக இருப்பான்.
ம்
இது ஸ்டேட் போலீஸ் விசாரிக்கும் போது ஆன்டிசிபேட்டரி போட்டவங்க சென்ட்ரல் போலீஸ் சிபிஐ விசாரிக்கும் போது வேலை கிராண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வெளியே வந்துட்டாங்களே, அப்போ ஏதோ இருக்குன்னு அவங்க சம்மதிப்பாங்க.
ம் ஆமாம்.
இருக்கவே இருக்கார் சீமான், எல்லாத்தையும் போட்டு எக்ஸ்போஸ் பண்ணி மக்கள் மத்தியில் கொடுத்துட்டு இருப்பார். ஸோ அந்த தரப்பு ஒன்று. இன்னொன்று தமிழ் தேசியர்கள், அது நான் சீரியஸாக பார்க்குறேன்.
ம்
தமிழ் தேசியர்கள் சீமான் விஜய் மோதலில் அவங்களும் விஜய் மேலே உள்ள பற்றுதலை விட்டுட்டாங்க. ஏற்கனவே விஜய்க்கு வந்து தமிழ் தேசியர்கள் தான் பெரிய இம்பார்ட்டன்ஸை மெர்சல் படத்துலேருந்து பாஜகவுக்கு எதிராக, அண்ணன் ரஜினிகாந்துக்கு எதிராக கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். ஆமாம்.
இப்போ இவர் சீமான் கூட மோதுறதுனால, அவர் கருவாட்டு சாம்பார் வைக்கிறதுனால, இது பெரியார் மண்ணுன்னு சொல்கிறதுனால தமிழ் தேசியர்களும் அந்த அரசியல் தலைவர் விஜய்க்கு பாட்டை நம்ம ஏன் கேட்கணும், அவர் பெரியாரே மண்ணுங்க, பெரியார் மண்ணுங்கிறாரு.
ம்.
அப்படி அவருக்கு கொள்கையெல்லாம் திராவிட கொள்கையில் இருக்கிறாரு. சீமானை கடுமையாக விமர்சிக்கிறாரு, சீமான் ரொம்ப இழிவுபடுத்தி விமர்சிக்கிறாரு, சீமான் கத்தி பேசுகிறத விமர்சிக்கிறாரு.
ம்.
இப்படிப்பட்ட இதில் தமிழ் தேசியர்கள் உலகம் ஃபுல்லாக உள்ளவங்க, பெங்களூர் எல்லா இடத்துலையும் உள்ளவங்க படத்தோட சாங்கை பார்க்குறத முத நாள் இதை பார்க்குறத விட்டுட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இதில் தமிழ் தேசியர்னு சொல்லும்போது 2024 CAA எதிர்ப்பு விளம்பரம் போட்டார், யாரும் கண்டுக்கல.
ஓகே. ம்.
உடனே மைக் படத்தை போட்டு இது பண்ணார். சீமான் கூட என் தம்பி எனக்காக தான் போட்டிருக்காருன்னு அதை பாசிட்டிவாக பேசினார்.
ஆமாம். ம்.
கண்டிப்பாக அவர் படத்துக்கு, கோட் படத்துக்கு அது ஃபாரின் மற்ற பெங்களூர் போன்ற இடங்கள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு லாபத்தை ஆடியன்ஸ் வைஸ் கொடுத்துருக்கு. இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட இருந்தீங்கன்னா இந்த கம்பேரிட்டிவாக அந்த வசூலை பார்க்கணும்.
ஓகே.
இந்த சீமான் சென்ட்ரிக்கான விஷயம் நாளைக்கு ஜனநாயகம் வரும்போதோ கோர்ட் இதோ அதுக்கு முந்தின படங்கள் வெளி மாநிலம் இல்லை, வெளிநாடுகளில் எப்படி பண்ணியிருக்கு, ஆந்திரா கர்நாடகா, ஆந்திரா தெலுங்கானாவில் எப்படி பண்ணியிருக்கு, நார்த் இந்தியாவில் எப்படி பண்ணியிருக்கு, இதையும் அதையும் கம்பேர் பண்ணி பார்த்தா அந்த விஜய்க்கு தெரியும், அவர் சோழியம் குடுமி சும்மா ஆடாது.
மாநிலங்களில். ம். ம்.
தூண்டிக்காரனுக்கு மதப்பேல தான் கண்ணு, விஜய்க்கு பட வசூலில் தான் கண்ணு. அதனால தான் இவர் வந்து மைக் படத்தை போட்டு சொன்னவர்
ம்.
சீமானுக்கு விக்கிரவாண்டியில் ஓட்டு குறவுன்னு நடுநிலைன்ட்டார். எப்பா நீ தானே மைக் படைக்கு போட்ட, நீ தானே சிஏ எதிர்ப்புன்னு சொன்ன, பேசாமல் இருக்க வேண்டியது தானே, ஏன் நடுநிலைங்கிற?
ஆமாம்.
அப்போ சீமானுக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்கிறார். சிவகார்த்திகேயன் அப்போ இவரை தூக்கி அடிச்சிட்டார். இவர் ஆதரவு இல்லைன்னு விலகுனாரு மைக்கை போட்டவர். டக்குன்னு சிவகார்த்திகேயன் வந்து சீமானை பார்த்து ஃபோட்டோ கொடுத்து ஸ்டெடியாக அண்ணன் கூட நான் இருக்கேன்னு உலகத்தமிழர் மத்தியில் மெசேஜை கொடுத்துட்டார்.
ம்.
பதறிட்டார் விஜய்.
ம்.
இப்படி ஒன்று ஒரு அடி சிவா கொடுப்பாருன்னு அவர் எதிர்பார்க்கல.
ஓகே.
உடனே என்ன பண்ணிட்டார், இதை திசை திருப்பதுக்கு கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்க்க போகிறதாட்டு உடனே அனௌன்ஸ் பண்ணி அதில் வேலைகள்லாம் காட்டினார். நம்ம உடலில் சிவகார்த்திகேயன் இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள், அனைத்து கிறிஸ்டின், முஸ்லீம், இந்துக்கள் எல்லாரோட அபிமானம் பெற்ற ஒரு மார்க்கெட்டிங் ரேஞ்சு ஆர்கானிக்காக வருது, அது இதுன்னு நம்ம பெருசாக பேசவும் அவருக்கு ஒரு அச்சம் வந்துட்டு, சிவகார்த்திகேயன் நம்மளை தட்டி தூக்கி போட்டுருவாரோ சினிமாவில்னு.
ம்.
உடனே இந்த சீமானை பார்த்தது, நாம் பேசுகிறது, இது எல்லாத்தையும் வச்சு மைக்கை வந்து சிவகார்த்திகேயன் கையில் கொடுத்துட்டாரு.
ம்.
இப்போ என்னன்னா அந்த யூடியூப் புரூட்டஸ் அந்த பேர் மைனர் அந்த தம்பி என்ன சொல்கிறாருன்னா, சிவகார்த்திகேயன் படத்துக்கு மொதல் நாள் ரிலீஸ் ஆகி 24 மணி நேரத்துக்குள்ளே அந்த பாட்டுக்கு 25 லட்சம் பேர் சிவகார்த்திகேயன் படப்பாட்டை விஜய் படப்பாட்டோட ஜாஸ்தி பார்த்துட்டாராம்.
ம். ஓகே.
இத்தனைக்கும் அது சிவகார்த்திகேயன் படத்துக்கு மியூசிக் ஜிவி பிரகாஷா, இவர் படத்துக்கு மியூசிக் வந்து அனிருத் தான், பெரிய ஆளாம்.
ம். அனிருத். ஆமாம்.
அனிருத் பெரிய ஆள் தான், சூப்பர் தான், பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
சிவி பிரகாஷ் அவர் கொஞ்சம் ஒரு நார்மலாக அவருக்கு ஒரு ஸ்டடியான மியூசிக் டைரக்டர் தான். ஸோ ஜிவி பிரகாஷ் பாட்டு போட்டு 25 லட்சம் விஜய் வியூவர்ஸோட சிவகார்த்திகேயன் தாண்டிட்டான்னு சொன்னால் அந்த இடத்துல சிவகார்த்திகேயன் வளர்ந்துட்டாருன்னு சொல்கிறதோட விஜய் வீழ்ந்துட்டாருன்னு அந்த தரப்பு சொல்கிறாங்க.
ஓகே.
ஒரு பாடல் இதை வச்சு நம்ம மட்டும் முழுமையாக பண்ணிட முடியாது. ஆனால் விஜயோட இந்த சந்தர்ப்பவாதம், பச்சோந்தித்தனம் எல்லாம் மக்களுக்கு தெரியுது. மக்கள் ஏமாளிகள் அல்ல.
ம்.
விஜயும் ஜான் ஆரோக்கியசாமியும் அப்படி நினச்சிருந்தா அவங்க ஏமாந்து போவாங்க.
ம்.
அது மட்டுமல்ல, நம்ம பேசுகிறது நியாயமாக இருக்குது, ஆதாரத்தோடு சொல்கிறாங்கிறது மக்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த பீகார் பாடம் விஜய்க்கு பெரிய அடி.
Okay.
What is store for him? சுவரில் என்ன எழுதியிருக்கு, அவருக்கு என்ன கிடைக்குங்கிறத விஜய் புரிஞ்சுக்கிடணும். தன்னோட இயலாமையை புரிஞ்சுக்கணும், தான் இன்கேப்பபிளுங்கிறத புரிஞ்சுக்கிடணும், இன்எலிஜிபிலிட்டியை புரிஞ்சுக்கிடணும், மண் குதிரைங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஸோ பிரசாந்த் கிஷோர் மாதிரி களத்துக்குள்ளன்னா இதை விட கேவலப்படுவீங்க. அந்த ஹிட்லர் மாநாத் படத்தில் அந்த வான் பண்ணுறது மாதிரி நம்ம வான் பண்ணலை, கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு போகிறதோட டீசெண்டாக விலகி போகிறது விஜய்க்கு நல்லதுங்கிறதான் நம்மளோட கருத்து.
ம். ஓகே சார், இத்தனைக்கும் பிரசாந்த் கிஷோருக்கு தேர்தல்னா என்ன, எப்படி இருக்கும் எல்லாமே தெரியும். நடைபாதையெல்லாம் போனார். அது மட்டும் இல்லாமல் இடைத்தேர்தல்களெல்லாம் அவர் வந்து சந்திச்சார். இது எதுவுமே சந்திக்காத விஜய் என்ன சார் பண்ண போகிறாரு?
பிரசாந்த் கிஷோரோட மோசமாக போவார், கமல்ஹாசனோட மோசமாக போவார். நான் திரும்ப திரும்ப மக்கள் மனசுல இருந்து புரிஞ்சுக்கிட்டு களத்திலிருந்து வந்தவங்கிற அடிப்படையில் நான் அதை சொல்கிறேன். பார்த்திபன் கூட சீமானை பொழுதுட்டார, 214 தனிச்சு நிற்கிறார்.
ஆமாம்.
அப்போ நீ தனிச்சு நிற்காம கூட்டணினாலே வியாபார அரசியல், டேஷ் அரசியல், கொள்கையற்ற அரசியல், பச்சோந்தி தரமான அரசியல் தானே நீ பண்ண போற. நீ ஒரு விஜயகாந்த் வரும்போது கூட எடுத்த எடுப்பில் ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னாப்பிலையே, அப்போ நீ கூட்டணின்னு சொல்றது வியாபார அரசியல் தானே, வர்த்தக அரசியல் தானே, சுயநல அரசியல் தானே, ஒரு பாப்புலாரிட்டி தேடக்கூடிய அரசியல் தானே.
ம். ஓகே. ம்.
அப்போ நீ யார் கூட கூட்டணி போக போகிற? கொள்கை எதிரி கூட கூட்டணி இருந்தவொன்னு போவ. கிருஷ்ணசாமி கொள்கை எதிரி கூட தான் கூட்டணி வச்சிருந்தார்.
ம்.
இவர் தினகரன் கொள்கை எதிரி கூட தான் மக்களவையில் கூட்டணி வச்சிருந்தார்.
ஓகே.
கொள்கை எதிரி கூட முன்னாடி கூட்டணி வச்சிருந்தார் டாக்டர் கிருஷ்ணசாமி 19 வாக்குலெல்லாம். இவர் 24 கூட்டணி வச்சிருந்தார். அல்லது அரசியல் எதிரி கூட கூட்டணி வச்சுருவங்க யாரும் வரமாட்டாங்க. அரசியல் எதிரி தான் கொடுக்குறது. எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டில் இருக்கிற எவன் வருமா? அல்ல ஆதாயத்துக்கெல்லாம் எல்லாரும் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
காங்கிரஸ்காரன்லாம் அது விஜய்கிட்ட வரதோட அவனுக்கு அரசியல் தற்கொலை தான் மேலுங்கிற அளவுக்கு இருக்கும்.
ம்.
விஜய்கிட்டலாம் காங்கிரஸ்காரனுக்கு ஒன்று வர தற்கொலை. நேற்றே கோபண்ணா சொல்லிட்டாரு, பலம் நிரூபிக்காத வச்சு நாங்கள் என்ன செய்ய முடியும்னு. அவருக்கு ஒன்று ஓட்டர் ஆன்சரிங் கெப்பாசிட்டியாக இருக்குன்னு கேட்டாப்புல. இன்னொரு காங்கிரஸ்காரன் கேட்டாப்புல, என்ன காங்கிரஸ் சிஎம்மாக சொல்ல போகிறாரான்னு கேட்டாப்புல.
ம்.
ஸ்டாலின் சிஎம்மாக சொல்லி இங்கே இருக்கும், விஜய் என்ன காங்கிரஸ் சிஎம்மாக சொல்ல போகிறாருன்னு இருக்காங்க. பலம் நிரூபிக்கலங்கிறத அவரும் அடிக்கிறாங்க. அப்போ நீங்கள் தனிச்சு போட்டின்னு சீமான் மாதிரி சொல்லியிருக்கணும்.
ஓகே.
அது சொல்லாதே உங்கள் அரசியல் வியாபார அரசியல், சந்தர்ப்பாத அரசியல், ஏட்டு சுரக்க அரசியல், பப்ளிசிட்டி அரசியல், விளம்பர அரசியல்ங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது.
ம்.
இந்த விளம்பர அரசியல் வந்து இப்போ உங்களுக்கு பெரிய பின்னடைவு கொடுக்குங்கிறது பீகார் ஒரு ஐ ஓப்பனர் சகாதேவ் மாதிரி ரவீந்திரன் துரைசாமி சொல்லதெல்லாம் கரெக்டுங்கிறது நீங்கள் உணர்ந்தால் நல்லது, உணரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
மீண்டும் உறுதியாக சொல்கிறேன், பிக்கப் ஆகாது, செல்ஃப் எடுக்காது, கொள்கை இல்லை, தனிச்சு நிற்கக்கூடிய எண்ணம் இல்லை, ரெண்டாம் கட்ட தலைவர் இவர் யாருக்கும் தனிச்சு நிற்க ஆசை இல்லை, மாவட்ட நிர்வாகிகள் 40 பேருக்கு மேலே தேர மாட்டான், தொண்டர்களே வன்னியர் பெல்ட்டில் வன்னியர்களெல்லாம் எடப்பாடி பின்னாடி போகிறான், முக்குலத்தோர் பெல்ட்டில் எடப்பாடியை 10 தோழி பழனிசாமின்னு அவன் அப்படி அடிக்கிறான்.
ம்.
ஸோ இந்த புள்ளிக்குள்ளே நீங்கள் சப்போஸ் நேரடி மேயர் எலெக்ஷன் சென்னை மாநகராட்சியில் விஜய் நிற்கிறாருன்னா நிற்கலாம்.
ம்.
இது இன்னொரு கேண்டிடேட்டை விட்டு கொள்கை இல்லாமல் வேஸ்ட்டு, முடியாது.
ஓகே.
கமல்ஹாசன் பிரசாந்த் கிஷோரோட கீழே தான் இருக்கும்.
ஓகே சார், இந்த பீகார் எலெக்ஷனோட ரிசல்ட்டை பார்த்த உடனே திமுக அணி வந்து கொஞ்சம் ஆட்டங்கண்டிருக்கு, கொஞ்சம் பயந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. காரணம் எஸ்ஐஆர் தான் இந்த பீகார் எலெக்ஷனில் ஒரு மேஜர் ரோலை ப்ளே பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எஸ்ஐஆர் நடந்ததுனால பீகாரில் பாஜக இவ்வளவு டீப் ஸ்வீப் அடிச்சிருக்கு.
எஸ்ஐஆரில் ஆர்ஜேடி ஓட்டெல்லாம் போயிட்டு, அப்போ ஆர்ஜேடி ஓட்டு எங்கே போச்சு?
ம்.
இந்தியா ஃபுல்லாக பரவி இருக்குல்ல ஆர்ஜேடி ஓட்டு.
ஓகே.
தமிழ்நாட்டிலையும் தேஜஸ்வி யாதவை பிரச்சாரத்தை கொண்டு விடுவார் ஸ்டாலின். அப்போ எஸ்ஐஆர் ஒரு ஃபேக்டர் தான், அதுவே மேஜர் ஃபேக்டராக நினைக்கல.
ம். ஓகே.
எஸ்ஐஆருக்கு முன்னாடியே பாராளுமன்ற தேர்தலில் 4 சீட்டு தான் தேஜஸ்வி யாதவ் எம்பி ஜெயித்தார். அதோட தேஜஸ்வி யாதவ் டெவலப் ஆகியிருக்காரு.
ம்.
3 சீட்டு எம்பி ஜெயித்த காங்கிரஸ் தான் ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கிறாங்க. ஆர்ஜேடி காங்கிரஸோடு ஒப்பிடும்போது 4 எம்பி ஜெயித்தவங்க ஜெயித்த எம்எல்ஏ சீட்டுகள் வந்து ஓரளவு பெட்டர் தான்.
ம்.
ஸோ எஸ்ஐஆருங்கிறது ஒரு ஃபேக்டர் தானே தவிர அதுவே மெயின் ஃபேக்டர் அல்ல.
ஓகே சார், காங்கிரஸ் வந்து 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேட்டு வாங்கி நின்னாங்க. ஆனால் அவங்க வெற்றி முன்னிலையில் இருக்கிறது வந்து 1லேருந்து 4 தான் முன்னிலையில் இருக்காங்க. இதை பார்க்குறப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் என்ன சார் முடிவெடுப்பாங்க?
அதான் சொன்னேங்க, ஸ்டாலின் கொடுக்குறது MP post, MLA post, Stalin கூட தான் நிற்பாங்க.
ம். ஓகே.
அதை விட்டுக்கிட்டு பல நிரூபிக்காத விஜய் எங்கள் அண்ணன் சொல்லிடுவோமே, வேலுச்சாமி ரெட்டியார் அண்ணனுக்கு சிஎம் கேண்டிடேட் கொடுத்தாலோ அல்லது கார்த்திக் சிதம்பரத்துக்கு கொடுத்தாலோ விஜய் சிஎம் கேண்டிடேட் தாரான்னு போகவா போகிறாங்க? போக மாட்டாங்க.
ம்.
ஸ்டாலின் கூட தான் நிற்பாங்க.
இப்போ ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க காங்கிரஸ்.
என்ன லாபம் இருக்குது?
ஓகே.
விஜய்க்கு பலம் என்ன? விஜய்க்கு ஓட்டர் ஆன்சரிங் கெப்பாசிட்டி என்ன?
ம்.
வெங்கடேசன் ஒரு முட்டாள்தனமாக பவன் கல்யாணோட இன்னைக்கு தினமலரில் வெங்கடேசன் ஒருத்தவர் முட்டாள்தனமாக எழுதிருக்கீங்க சார்.
ம்.
பவன் கல்யாண் பலம் நிரூபித்தவர்.
ஜான் ஆரோக்கியசாமிக்கு வாமிட்டை சாப்பிட்டு முட்டாள்தனம் பண்ணாதீங்க, முட்டாள்தனம் பண்ணாதீங்க.
அதே தினமலரில் தான் எழுதியிருந்தாங்க, காங்கிரஸ் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை விஜயோடு நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
எல்லாமே பொய் செய்தி, கற்பனை செய்தி.
ம்.
நம்ம லாஜிக்கோட விஷயத்தை சொல்கிறோம். பவன் கல்யாண் 2014 ஆந்திர பிரிவினைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணார்.
ம்.
19 நின்னாரு, 7% ஓட்டு எடுத்தார், 24 கூட்டணி போனார். அதே மாதிரி விஜயும் 26 நின்று கஷ்டப்பட்டு 5% ஓட்டை தாண்டிட்டாருன்னா மோடி கூட 29 கூட்டணிக்கு வரலாம்.
ம்.
இதுதான் நீங்கள் வந்து அரசியலுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல, கட்டமைப்புங்கிறது எளிதான ஒரு விஷயமும் அல்ல.
ம்.
நீங்கள் கட்டமைப்பு இல்லாமல் பலம் நிரூபிக்காமல், பலம் நிரூபித்த காபு கம்யூனிட்டி, தென்னிந்தியாவிலே மில்டன் கம்யூனிட்டி காபு,
ம்.
தொப்பூர் காபு, முன்னூறு காபு, காபு செட்டி பலிஜா, வங்காவெட்டி ரங்கராவுன்னு விஜயவாடான்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய தாதா, தேவநேனி நேருன்னு ஒரு கம்மா கம்யூனிட்டி, சிஎம்க்கு டிடிபியோட எம்எல்ஏ, பாதுகாப்பு கேட்டு உண்ணாவிரதம் இருந்தவரை சுட்டு கொண்டு விட்டானுங்க.
ம். ம்.
தென்னிந்தியாவிலே மிகப்பெரிய கலவரம், தென்னிந்தியாவிலே மில்டன் கம்யூனிட்டி காபு.
ம்.
நம்ம ஊரில் கொண்டையங்கோட்டை மறவர்கள், குடும்ப பள்ளர்கள்னு கொஞ்சம் ஃபெரோசியஸ் கம்யூனிட்டி, நம்ம சகோதரர்கள் தான், அண்ணன் தம்பிமார் தான் நமக்கு, அவ எல்லாமே நமக்கு தெரிஞ்சவன் தான், ரெண்டு தரப்புலேயும் நம்ம பாசத்துக்குரியவங்க தான்.
ம்.
அவங்க கொஞ்சம் ஃபெரோசியஸாக ராம்நாட்டில் இருப்பாங்க. அங்கே காபுங்கிறவன் அந்த உங்களுக்கு கடப்பா அங்கெல்லாம் பெரிய ஒரு ferocious community, numerically very strong.
ம்.
அந்த கம்யூனிட்டிக்குள்ளே இருந்து வந்து ஜாதி ப்ளஸ் சினிமா 7% நிரூபித்தவர். நீங்கள் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கிலே நிற்கலையே, சீமான் உங்களை கோழை நாய்கள் களத்தை விட்டு போயிட்டான்னு கிண்டல் பண்ணக்கூடிய அவமானத்தெல்லாம் தாங்கி நிற்கிறீங்க.
ம்.
உங்களை எப்படி பவன் கல்யாணோட கம்பேர் பண்ண முடியும்?
ம்.
எவ்வளவு அப்செடான ஒரு கம்பேரிசன். வெங்கடேசன் ஒருத்தர் தினமலரில் கம்பேர் பண்ணி எழுதியிருக்கிறார்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப ஒரு இக்னரண்டா ரங்கராஜ் பாண்டே. சே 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 சே, கொஞ்சமாவது நீதி நியாயம் வேண்டாமா? எப்போ அவர் பலம் நிரூபிக்கலைங்கிறதாவது உனக்கு புரியாண்டாமா? கண்ணை மூடிட்டு பேசுவியா? நல்ல கூத்து.
Okay. Okay sir, Tamil Nadu Congress கட்சியினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் வந்து செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு, இது தோல்வின்னு நம்ம எடுத்துக்க முடியாது, வெற்றியை தழுவி இருக்கோம்னு சொல்லிட்டு, வெற்றியை வந்து தவற விட்டுருக்கோம்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு ராகுல் காந்தி ஆள், மல்லிகார்ஜுன கார்கே ஆள், தலைமைக்கு விசுவாசமாக இருக்கிறாரு.
ஓகே. ம்.
தலைமை ஸ்டாலினுக்கு ஆதரவாக இருங்கன்னா அவர் ஸ்டாலினுக்கு ஆதரவாக போகிறாரு.
ம்.
அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்காக இவங்க ஒன்றா சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்களே, மீண்டும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்காக பீகார் காங்கிரஸுக்காக திருச்சிலெல்லாம் பேசினார் விஜய்.
ம். ம். ம்.
அதனால் காங்கிரஸ் வெளியே வந்துடும். 117 117 காங்கிரஸ்.
சும்மா ரீல்களை விட்டுக்கிட்டே இருக்கிறது. தம்பியே சிரிச்சிட்ட. பாண்டியக்க ரீலுக்கெல்லாம் அளவே இல்லை.
Okay sir.
பலன் நிரூபிக்காதவர்ப்பா, அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுப்பா.
Okay sir. ஆனால் வந்து அருண்ராஜ் சொல்லியிருக்காரு, நாங்கள் பாஜக திமுக தவிர மற்ற எந்த கட்சிகள் கூட்டணிக்கு வந்தாலும் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோன்றாரு. எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்றாரா சார்?
இவன் உன் கூட யாருப்பா கூட்டணிக்கு வந்திருக்கிறா? கிருஷ்ணசாமி வந்தா நீ ஏத்துக்கிட்டா 30 சீட்டு கொடுக்கணும், தினகரன் வந்தா நீ ஏத்துக்கிட்டா 60 சீட்டு கொடுக்கணும், சீட்டு நிறைய இருந்தா 80 கொடுத்து விடுவ.
ம்
இந்த நிலைமையில தான் உங்க கூட்டணி இருக்கு. பலம் நிரூபிக்காத உங்க கூட யாருப்பா கூட்டணி வருவா?
ம்
எப்படிப்பா சீட் ஷேரிங் பண்ணுவீங்க?
ம்
சும்மா பேசிக்கிட்டா இருந்தா போதுமா? விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு உங்கள்கிட்ட யார் வந்திருக்கிறா? திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்குது.
ம்
ஒன்னா எஸ்ஐஆருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, கூட சேரதுக்கு கியூ கட்டி 3-4-5 பேர் நிற்கிறாங்க ஸ்டாலினுக்கு ஆதரவா.
ம்
உங்களுக்கு ஆதரவா யார் நிற்கா? உங்ககிட்ட யாரு கூட்டணி பேச வந்திருக்கா? கரூரை மையமா வச்சு பேசினா தினகரனே கரூர் விஷயத்துல திமுக சாதகமா பேசிட்டாப்புல.
ம்
சும்மா இது இந்த வானத்தை போல காமெடி மாதிரி தான் உங்க கூட்டணி. அம்மா தாயே தர்மதுரையே, டே 2 வடை பார்சல்ரா, மகாபிரபுவே 2 இட்லி பார்சல்ரா. கொஞ்ச நேரம் கழிச்சு சார் இட்லி வடை தோசை எல்லாம் எப்பா நீ என்ன திருப்திப்படுத்த அம்மா தாயே மகாபிரபுன்னு, நான் ஒன்றை திருப்திப்படுத்த இட்லி தோசை வடைன்னு ஒன்றும் கிடையாது, நீ சொன்னதுக்கு நான் சொன்னது சரியாச்சு போன்னு சொன்ன மாதிரி தான் விஜய மையமாக வச்சு திமுக கிட்ட போக முடியுமா, எடப்பாடியை பலவீனப்படுத்த முடியுமான்னு தினகரன் பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
ஓகே. ம்
விஜய்கிட்ட எல்லாம் அவர் கூட்டணியாக போக போறாரு, இல்லை கூட்டணி பேசி முடிக்க போறாங்களா, இல்லை கிருஷ்ணசாமி தான் விஜய்கிட்ட கூட்டணி வரப்போகுதா?
ஓகே.
அந்த அளவுக்கு விஜய்கிட்ட என்ன கொள்கை இருக்கு?
ம்
எதை சொல்லி அவர் தேர்தல் களத்துக்குள்ள போக போறாரு? இப்போ அருண்ராஜா எடப்பாடி பிஜேபி தள்ளி விட்டா நாங்க வாராங்கிறாரு.
அருண்ராஜ் சார். ம்
நல்லா தள்ளி விடுவார பிஜேபி இவருக்காக. பிஜேபிக்கு அணி அமைக்கக்கூடிய சக்தி இருக்குது.
ம்
அணி அமைச்சு இவரை 1/3 இடத்துல 3வது தள்ளிட்டாங்க.
ஆமாம்.
18% என்டிஏ, 8% சீமான சிஎம் கேண்டிடேட்டா பிஎம்ஓ ஆர்டிடி அண்ணாமலை எல்லாம் சொல்லி முயற்சியில் நடந்துட்டுன்னா எடப்பாடி 150 தொகுதியில் 3வது போயிடுவார். ஸோ பிஜேபி முக்கியம்னு பாரு, எங்களையும் பிஜேபி பிரிக்க முடியாதும்பாரு.
ம்
பிஜேபிக்கு பிறகுதான் தாவேக்கான்னு பலன் நிரூபிக்காத தவெகவை 20 சீட்டுக்கு தானே இவர் ராஜேந்திர பாலாஜியே பேசினாரு.
ம்
இன்னும் பிஜேபி இன்னும் விஜய் ரொம்ப வரேனா வா வரலன்னா பரவாயில்லைங்கிற தோணிக்கு ரொம்ப இறங்கி அடிச்சு தான் பேசுவாங்க.
ம் ஓகே சார். சார், இந்த பீகார் எலெக்ஷன் வந்து நம்ம எல்லா கட்சியோட ஒப்பிட்டு பேசிட்டோம். சீமான் பீகார் எலெக்ஷன் மையமாக வச்சு என்ன ரோல் பண்ண போகிறாரு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில்?
சீமான் இந்தியாவிலே இண்டி கூட்டணிக்கும் என்டிஏக்கும் இடையில 3.8 8.2 மாற்றினவர்.
ஓகே.
100% 100% கம்யூனிட்டிக்கு லீடர்.
ம்
ரெண்டு ஜாதி தவிர அதிமுகவில் நான் பெனிஃபிஷரி காஸ்ட், எடப்பாடியின் ரெட்டலையில் பலனில்லாத ஜாதிகள் தான் சீமான 8% உயர்த்திருக்கிறாங்க. மீண்டும் அந்த பறையர், செங்குந்தர், அகமுடையார், உடையார், தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், விஸ்வகர்மா, யாதவர், இந்த மாதிரி எடப்பாடியோட அதிமுகவில் பலன் இல்லாத ஜாதிகள் பிராமணர் உட்பட சீமான பெரிய அளவுக்கு 2026 உயர்த்ததுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
எப்படி யாதவ முஸ்லீம் தவிர யாரும் தேஜஸ்வி யாதவுக்கு இல்லையோ அதே மாதிரி எடப்பாடி கிட்ட வன்னியர் வெள்ளாள கொன்ற தவிர மற்றவங்க இல்லை. ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டை சீமான் தெளிவாக தட்டி தூக்கி மேலே எடுத்துருவார். அந்த சமூகங்களுக்காக நின்னதுனால தான் மாயாவதி வீழ்ச்சி அடையும் போது, INLD வீழ்ச்சி அடையும் போது, PRS வீழ்ச்சி அடையும் போது, ஆம் ஆத்மி வீழ்ச்சி அடையும் போது, அகாலிடல் வீழ்ச்சி அடையும் போது, இந்தி கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் NDAக்கும் இடையில இந்த 5 சக்திகள் சீஃப் மினிஸ்டர்லாம் இருந்தவங்க தான் வீழ்ச்சி அடையும் போது சீஃப் மினிஸ்டராக இருந்தவங்க தான் எல்லாருமே.
ம்.
Chandrasekhar CM, Mayawati CM, Chautala CM, Aam Aadmi பஞ்சாபில் சிஎம்மாக இருந்தாங்க, அகாலிடல் சிஎம்மாக இருந்தாங்க. சாதாரண சீமான் 3.8லேருந்து 8.2 வந்திருக்காருன்னா அவருக்கு ஓட்டு தனித்தன்மை வாய்ந்தது, ஒரு கன்சிராம் ஸ்டைலில் உள்ள ஒரு ஓட்டு. அது பீகார் எலெக்ஷனுக்கும் சீமான் ஓட்டுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை.
ஓகே.
சீமானே தமிழ்நாட்டில் 4 பேர் நிற்கும்போது 4வது ஆளாட்டு 8% வந்தார். சுமன் ஸ்ரீராமன்லாம் 2% சொன்னார், 2 சொன்னார்.
ம்.
புரியுதா?
ஓகே.
அறிவு நாணயம் இருந்ததுன்னா நான் 2ன்னு சொன்னேங்க, 8 வந்துட்டாருன்னு எங்கேயா பேசணும், சகோதரர் தான் பேசிப்பார்.
கண்டிப்பாக.
ஸோ சீமானுக்கு இது வந்து விஜய் பெத்து வேட்டு செல்லாத நோட்டு, விஜய் பிரசாந்த் கிஷோருக்கு கீழே தான்ங்கிறது சீமான் விஜய் கம்பேரிசன். 26ல் கமல்ஹாசன் விஜய் கம்பேரிசன் மாதிரி சீமானுக்கு மிகப்பெரிய பூஸ்டர் கொடுக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதுதான் நடக்கும்.
ஓகே சார், நாளைக்கு வந்து தண்ணீர்களின் மாநாடு சொல்லிட்டு நடத்துறாரு. திங்கட்கிழமை எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்கிறாரு. இதெல்லாம் அரசியல் களத்தில் என்ன தாக்கம்?
எஸ்ஏஆருக்கு எதிரான போராட்டத்தில் பாஜகவையும் திமுகவையும் உண்மையிலே அடித்து விளையாடுவார். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.